இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிலே தினம் ஒரு திருப்பாடல் வழியாக இன்றைய நாளிலே உங்களை சந்திப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன் இன்றைய நாளிலே நமக்கு திருப்பாடலாக கொடுக்கப்பட்டிருப்பது திருப்பாடல் நூற்றி பதினொன்று இந்த திருப்பாடலிலே இறைவாத்தை இரண்டிலே நாம் இவ்வாறாக பார்க்கின்றோம் ஆண்டவரின் செயல்கள் உயர்ந்தவை என்று சங்கீத ஆசிரியர் இறைவனை பார்த்து போற்றி புகழ்கின்றார் ஆம் இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிலே ஒரு அழகான கிராமம் அந்த அழகான கிராமத்திலே ஒரு அழகான குடும்பம் வசிக்கின்றது அந்த அழகான குடும்பத்திலே பண்பான தந்தையும் பாசமான மகளும் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டே இருக்கின்றார்கள் இந்த குடும்பத்தின் சிறப்பு என்னவென்றால் தந்தையும் மகளும் என்னாலும் காலையிலும் மாலையிலும் ஒன்றாக சேர்ந்து ஜெபிக்கக்கூடிய ஒரு பழக்கம் உள்ளவளாக இருக்கின்றார்கள் ஆகவே தான் இந்த குடும்பம் மிக சிறப்பான குடும்பம் என்று கூறுகின்றேன் வழக்கம் போல தந்தையும் மகளும் மாலை நேரத்திலே இறைவேண்டல் செய்துவிட்டு தந்தையானவர் இவ்வாறாக கூறுகின்றார் மகளை இந்த உலகத்தை பார்த்திருக்கின்றாயா கடவுள் இந்த உலகத்தை எவ்வளவு அற்புதமாக நேர்த்தியாக மென்மையாக படைத்திருக்கின்றார் அவர் அனைத்தையும் பார்த்து பார்த்து படைத்திருக்கிறார் என்று கூறுகின்றார் இதை கேட்ட மகள் தந்தையை இப்படி கூறுகின்றீர்கள் ஆண்டவருடைய செயல்கள் வியப்புக்குரியவை சொல்ல காரணம் என்னவென்று கேட்கின்ற பொழுது தந்தையானவர் இவ்வாறாக தன்னுடைய மகளிடம் கூறுகின்றார் மகளை இந்த உலகத்தை பார்த்தாயா எவ்வளவு நேர்த்தியாக இறைவன் படைத்திருக்கிறார் என்று ஏனென்றால் நாம் இருக்கக்கூடிய இந்த பூமி பத்து சதவீதம் சூரியனுக்கு அருகில் இருந்துவிட்டால் நாம் கருகி போய்விடுவோம் ஆனால் அதே நேரத்திலே இப்பொழுது இருக்கக்கூடிய பூமியானது பத்து சதவீதம் இப்போது இருப்பதிலிருந்து பத்து சதவீதம் குறைந்து இருந்தால் நாம் குளிரிலே நடுங்கி போய்விடுவோம் ஆகவேத்தான் நான் கூறினேன் ஆண்டவர் இந்த உலகை எவ்வளவு நேர்த்தியாக படைத்திருக்கின்றார் ஆகவேதான் அவருடைய செயல்கள் அனைத்தும் உயர்ந்தவை என்று நான் கூறுகிறேன் என்று அந்த தந்தை தன்னுடைய மகளுக்கு கூறினார் இரண்டாவதாக ஒரு கேள்வியை தன்னுடைய மகளிடம் அந்த தந்தையானவர் கேட்கின்றார் எதற்காக யாருக்காக இறைவன் இந்த உலகத்தை இவ்வளவு நேர்த்தியாக படைத்திருக்கிறார் என்று உமக்கு தெரியுமா என்று தந்தையானவர் தன்னுடைய பாச மகளிடம் கேட்கின்றார் அதற்கு அந்த மகள் தன்னுடைய தந்தையிடம் இவ்வாறாக கூறுகின்றார் தந்தையை யாருக்காக இந்த உலகத்தை இறைவன் இவ்வளவு நேர்த்தியாக படைத்திருக்கிறார் என்று எனக்கு தெரியவில்லை என்று கூறுகின்ற பொழுது தந்தையானவர் தன்னுடைய அன்பு மகளிடம் இவ்வாறாக கூறுகின்றார் மகளே இந்த உலகத்தை இறைவன் நேர்த்தியாக யாருக்காக படைத்திருக்கின்றார் தெரியுமா உனக்காகவும் எனக்காகவும் ஏன் இந்த உலகத்தில் இறைவனால் படைக்கப்பட்ட அனைத்து உயிரினங்களுக்காகவும் சிறப்பாக தன்னுடைய சாயிலும் உருவிலும் படைத்திருக்கின்ற மனிதர்களுக்காகத்தான் இறைவன் இந்த உலகத்தை இவ்வளவு நேர்த்தியாக படைத்திருக்கிறார் என்று சங்கீத ஆசிரியர் இறைவு கூறுகின்றார் ஆம் அன்பு இறை மக்களை நம்முடைய வாழ்வையும் எப்படி ஒத்தி பார்க்க வேண்டும் என்று இந்த நாளிலே சிந்தித்து பார்க்க வேண்டும் ஆண்டவருடைய செயல்கள் நம்பிக்கைக்குரியவை நீதியானவை நிலையானவை என்று சங்கீத ஆசிரியர் இறைவனை பார்த்து கூறுகின்றார் ஏனென்றால் ஆண்டருடைய செயல்கள் அனைத்தும் நம்பிக்கைக்குரியவனாக இருக்கின்றன நிலையானவையாக இருக்கின்றன உண்மையானவையாக இருக்கின்றன நீதியானவையாக இருக்கின்றன அப்படிப்பட்ட செயல்களை நாம் நம்முடைய வாழ்க்கையை உணர்கின்ற பொழுது நம்முடைய வாழ்வு அருள் நிறைந்த ஒரு வாழ்வாக இருக்கும் என்று சங்கீத ஆசிரியர் நம்மிடம் கூறுகின்றார் ஆகத்தான் யாக்கோபின் குடும்பத்துக்கு பஞ்ச காலத்திலே யோசிப்பின் வழியாக கடவுளாகி ஆண்டவர் எகிப்திலே அவர்களுக்கு உணவு கொடுத்து அவருடைய பஞ்சத்தை போக்குகின்றார் இரண்டால் கடவுள் எப்பொழுதும் நேர்த்தியான செயல்களை நேர்த்தியான நேரத்தில் குறித்த காலத்தில் குறித்த நேரத்தில் குறித்த நபர் வழியாக நமக்கு ஒவ்வொரு நாளும் செய்து இருக்கின்றார் ஆகவேத்தான் பார்க்கின்றோம் யாக்கோபோட குடும்பம் பஞ்ச காலத்தில் பசியாலும் பட்டினியாலும் வாடிக்கொண்டிருந்த பொழுது எகிப்திலே யோசிப்பு வழியாக கடவுளாகி ஆண்டவர் அவருக்கு உணவு கொடுக்கின்றார் இரண்டாவதாக கடவுளாகி ஆண்டவர் உடன்படிக்கைக்கு பிரமாணிக்க உடையவராய் இருக்கின்றார் கடவுள் ஆகிய ஆண்டவர் ஆபரகாமோடு உடன்படிக்கை செய்து கொள்கின்றார் அந்த உடன்படிக்கையிலே இறைவன் அவருக்கு பிரமாணிக்கமுள்ளவராய் உள்ளவராய் இருக்கின்றார் அவைத்தான் நாம் நம்முடைய வாழ்க்கையிலே இறைவனுடைய செயல்களை நினைத்து நாம் நன்றி செலுத்துகின்ற பொழுது நம்முடைய வாழ்வு அருள் நிறைந்த வாழ்வாக இருக்கும் ஆண்டவர் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்விலும் வியத்தகு செயல்களை செய்து கொண்டிருக்கின்றார் ஒவ்வொரு நாளும் நாம் காலையில் எழுந்ததிலிருந்து மாலை உறங்கச் செல்லும் வரை இறைவன் நம்மோடு இருந்து நமக்கு தேவையான அனைத்து செயல்களையும் மிக அபகமாக செய்து கொண்டு நம்மை ஆசீர் வைத்துக் கொண்டிருக்கின்றார் சங்கீத ஆசிரியர் இறை வார்த்தை ஒன்றிலே இவ்வாறாக கூறுகின்றார் நெஞ்சார ஆண்டவருக்கு நான் நன்றி செலுத்துவேன் என்றால் ஆண்டவரின் செயல்கள் அனைத்தும் உயர்ந்தவை என்று கூறுகின்றார் ஆம் அன்பு இறை ஆபிராமுக்கு மட்டுமல்ல ஈசாக்கு மட்டுமல்ல யாக்கோபுக்கு மட்டுமல்ல இறைவன் வியத்தகு செயல்களை செய்தார் என்று நாம் பார்க்கின்றோம் நமக்கும் நம்முடைய வாழ்விலும் இறைவன் வியத்தகு செயல்களை செய்து கொண்டே இருக்கின்றார் ஆகவே நாம் இறைவனுடைய செயல்களை நினைத்து நாம் நன்றி செலுத்துகின்ற பொழுது நம்முடைய வாழ்வு ஆசீர்வா நிறைந்த இருக்கும் இரண்டால் நாம் நன்றி செலுத்துகின்ற பொழுது நாம் இறைவனுடைய மாட்சியை நாம் மிகுதிப்படுத்துகிறோம் என்று அல்ல மாறாக நாம் இறைவனுக்கு நன்றி செலுத்துகின்ற பொழுது அந்த நன்றி நமக்கு அருளாக ஆசிர்வாதமாக இறைவனிருந்து வந்து கொண்டே இருக்கின்றது ஆகவே நாம் ஒவ்வொரு நாளும் இறைவன் நமக்கு செய்த அனைத்து செயல்களையும் நினைத்து இறைவனுக்கு நெஞ்சாறு நன்றி செலுத்துவோம் ஜபம் அன்ப ஆண்டவரை நீர் எங்களுடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் பலவிதமான அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்து கொண்டே இருக்கின்றேன் இந்த அதிசயங்களையும் அற்புதங்களை உணர்ந்தவர்களாய் சங்கீத ஆசிரியை போல நாங்களும் என்னாலும் உமக்கு நன்றி செலுத்தி என்னாலும் உன்னுடைய அன்பு பிள்ளைகளாக வாழ எங்களை நிறைவாக இன்று போல் என்றும் ஆசிர்வதித்து காத்தள்ளும் ஆமேன்